Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் SAV Balakrishna பள்ளி மாணவர்கள் 50 நிமிடத்தில் 5 லட்சம் விதைப்பந்துகள் தயாரித்து சாதனை புரிந்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாணவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கூறுங்கள். வடக்கன்குளத்தில் SAV Balakrishna matric மேல்நிலைப் பள்ளி, CBSE பள்ளி, SAV சகாயத்தாய் பெண்கள் கலைக்கல்லூரி ஆகியவை இயங்கி வருகின்றன. சமூக ஆர்வலர் வெங்கடாம்பட்டி திருமாறன் பூமியை பசுமையாக்கும் முயற்சியில் விதைப்பந்துகளை விதைப்பதை சமூக இயக்கமாக உருவாக்கி 1 கோடி விதைப்பந்துகள் என்ற இலக்கோடு இயங்கி வருகிறார். அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு வடக்கன்குளம் SAV கல்வி குழுமங்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் விதைப்பந்துகளின் அவசியம் குறித்து, விதைப்பந்துகள் தயாரிக்கும் விதம் குறித்தும் விளக்கி கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் விதைப்பந்துகள் தயாரிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் திருமாறன் துவக்கி வைத்தார். பள்ளி தாளாளர் திவாகரன் பேசும் பொழுது, மரங்கள் மனித வாழ்வில் எவ்வளவு முக்கியம் நிறைந்தது, அதை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பதை விளக்கத்துடன் மாணவ பருவத்திலே மாணவர்கள் இயற்கையை பாதுகாப்பதில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து கூறினார். மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இயற்கையை பாதுகாப்பது குறித்து உறுதிமொழியை மேற்கொண்டனர். பள்ளியில் PreKG மாணவ மாணவிகள் முதற்கொண்டு கல்லூரி மாணவர்கள் வரை ஆர்வமுடன் விதைப்பந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். விதைப்பந்து தயாரிப்பதற்காக சின்னஞ்சிறு மாணவ மாணவிகள் தங்கள் வீடுகளில் இருந்து வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை, பலாக்கொட்டை, சப்போட்டா பழ விதை, கொய்யா விதை போன்றவற்றை ஆர்வமாக கொண்டு வந்திருந்தனர். 5000 மாணவர்கள் 50 நிமிடத்தில் சுமார் 5 லட்சம் விதைப்பந்துகளை உருவாக்கி சாதனை புரிந்தனர். மாணவர்களால் உருவாக்கப்பட்ட விதைப்பந்து தேவையான அளவு உலரவிட்ட பிறகு தகுந்த இடத்தில் தூவப்பட உள்ளது. நிகழ்வில் பள்ளி தாளாளர் கிரகாம்பல், தாளாளர் திவாகரன், செல்வகுமாரி திவாகரன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் சுடலையாண்டி, CBSE பள்ளி முதல்வர் பெஞ்சமின், சகாயத்தாய் பெண்கள் கல்லூரி முதல்வர் சாந்தி, செயற்குழு உறுப்பினர் பிந்து உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.